சங்கிலி கருப்பர் கிராம தேவதையாகவும் அதே சமயத்தில் ஒரு கடவுளாகவும் பாவிக்கப்பட்டு வழிபடப்பட்ட சங்கிலி கருப்பர் என்பவரை கருப்ப சுவாமி கோட்டை கருப்பு மாடக்கருப்பு பதினெட்டாம் படியான் பெரிய கருப்பம் கருப்பன் காட்டுக்கருப்பன் முத்துக்கருப்பன் போன்ற பெயர்களிலும் அழைக்கின்றார்கள் அவரை கடவுளுடன் சேர்த்து கூறும் கிராமிய கதை மதுரை அழகர் கோவிலில் உண்டு அவருக்கு அங்கு அவருக்கு தனி சன்னதி உள்ளது அந்த சன்னதி வருடத்துக்கு ஒரு முறைதான் திறக்கப்படும் மதுரையில் உள்ள அழகர் ஆலயம் கள்ளர் என்ற இனத்தவருக்கு சொந்தமாக இருந்தது அப்படிப்பட்ட கள்ளர்கள் எனப்படுவோர் மதுரையை சுற்றி இருந்த சில கிராமிய கதையை கூறுகிறார்கள் அவர்களே பிற்காலத்தில் வைஷ்ணவர்களாக மாறினார்கள் என்றும் கூறுகிறார்கள் ஆனால் இதற்கான ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை வாய்மொழி கதை மற்றும் திருவிழாக்களில் சாமியாளிகள் கூறும் கதைகள்தான் கருப்பசாமி பற்றி கூறப்படும் கதை இது ராமபிரான் இலங்கைக்கு சென்று வெற்றி வாகை சூடிவிட்டு வந்தார் பரதனின் வேண்டுகோளை ஏற்று அயோத்தியாவுக்கு சென்று விட்டு வந்தவர் பரதனிடம் ஆட்சியை தந்த பின் பதினான்கு வருடங்கள் வனவாசத்தில் மீதி இருந்த வருடங்களை கழிக்க வேண்டும் என்பதற்காக சீதையுடன் மீண்டும் வனத்தில் சென்று வசிக்கலானார் அங்கு அவர் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தார் ராமபிரான் வெளியில் செல்லும் போதெல்லாம் அந்த குடிலின் வாயிலில் அமர்ந்து இருந்த ஒரு முனிவரே அந்த குடிலுக்கு காவலாக இருந்து வந்தார் ராமர் அப்போது அங்கு வசித்த போதுதான் சீதைக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருந்தது ஒரு நாள் அந்த குடிலின் வாயிலில் இருந்த முனிவர் கண்களை மூடியபடி தவத்தில் இருந்தார் ராமர் காட்டிற்குள் கனிகளை பறிக்கச் சென்றிருந்தார் சீதையோ என்று அன்றைக்கு தனது குழந்தையையும் தூக்கி கேண்டு இன்னொரு பக்கம் சென்று பூஜைக்கு மலர்களை பறிக்க சென்று விட்டாள் திடீர் என கண் விழித்த முனிவர் உள்ளே உள்ள குழந்தையின் சப்தமே இல்லையே என உள்ளே சென்று பார்த்தார் குழந்தையை காணவில்லை பகீர் என்றது குழந்தையை ஏதாவது மிருகங்கள் தூக்கி கியாண்டு போய்விட்டதா என குழம்பியவர் ராமர் அல்லது சீதை வந்து குழந்தையை தேடினால் என்ன செய்வது என பயந்து போய் மந்திரம் மோதிய தர்பையை அந்த குழந்தை படுத்து கிடந்த பாயில் வைக்க அது குழந்தையாக உருவெடுத்தது சற்று நேரம் பொறுத்து சீதை வந்தாள் உள்ளே இருந்த இன்னொரு குழந்தையைக் கண்டு வியந்தாள் முனிவரோ கண்களை மூடியபடி தியானத்தில் இருந்தார் அவரை எப்படி கேட்பது அதே நேரத்தில் ராமரும் வந்துவிட்டார் வீட்டிலே வந்தவர் ஒரு குழந்தைக்கு பதிலாக இரண்டு குழந்தைகள் எப்படி வந்தது என யோசனை செய்ய சீதையும் அந்த குழந்தை குறித்து தனக்கே தெரியாது என கூற வந்த நேரத்தில் அவளை பேச விடாமல் ராமர் அந்த இரண்டு குழந்தைகளில் உண்மையான குழந்தை யார் என கண்டு பிடிக்க நெருப்பை மூடினார் இரண்டு குழந்தைகளையும் அதை தான் தன்னிடம் வருமாறு அழைக்க அவருடைய உண்மையான குழந்தை தீயை கடந்து வந்துவிட தர்பையினால் உருவான குழந்தை தீயில் விழுந்து எரிந்து விட்டது அதை தீயிலிருந்து வெளியில் எடுத்து உயிர் கொடுக்க அந்த குழந்தையே கருப்ப சுவாமி ஆயிற்று இப்படியாக கருப்ப சுவாமி ராமபிரானின் வளர்ப்பு குழந்தையானாராம் தீயிலிருந்து வெளிவந்ததினால் உடல் முழுவதும் கருப்பாகிவிட்டதினால் அந்த குழந்தை கருப்ப சுவாமி என்ற பெயர் பெற்றது அன்று முதல் அவர் ராமர் அங்கிருந்தவரை அவருடைய குடிலுக்கு காவல் காத்து வந்தார் ராமபிரானின் குடிலுக்குள் எதிரில் ஒரு குடிலை அமைத்து அவர் நாள் முழுவதும் அதற்குள் அமர்ந்திருந்தபடி ஒரு படைவீரனைப் போல ராமபிரானின் குடிலை காத்து வந்தார் வருடத்துக்கு ஒரு முறைதான் வெளியில் தலை காட்டினார் இதனால் தான் மதுரை கோவிலில் உள்ள அவர் சன்னதியை வருடத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே திறப்பதாக கூறுகிறார்கள் அவர் ஊரை விட்டு வெளியில் இருந்த வனத்தில் பிறந்ததினால் நகரங்களை விட்டு வெளியில் உள்ள கிராமங்களை வனங்களாக கருதி அவரை கிராம எல்லைகளில் உள்ள ஆலயத்தில் வைத்து வணங்கியுள்ளார்கள் ராமனுடன் சம்பந்தப்பட்டிருந்ததினால் அவரை ஒரு தேவதையாக அங்கீகரித்தார்கள் படை வீரராக சித்தரிக்கப்பட்டிருந்ததினாலோ என்னவோ கருப்ப தனது தலையில் நீண்ட முண்டாசு கட்டியபடியும் கையில் பெரிய வாளை கொண்டும் காட்சி தருகிறார் அவர் முகத்தில் பெரிய முறுக்கு மீசையும் உள்ளது அவருடைய வாகனம் வெள்ளை குதிரை ஏன் என்றால் அவர் தேவலோக அஸ்வாரூடை தேவியின் கணங்களில் ஒன்றானவர் என கருதப்படுவதனால் மற்ற குதிரைகளில் இருந்து மாறுபட்ட குதிரையை உபயோகப்படுத்துவதான ஐதீகம் உள்ளது அஸ்வாரூடை மட்டுமே தனது சேனையில் வெள்ளை குதிரைகளை வைத்திருந்தவள் சீதா பிராட்டியும் பார்வதியின் அவதாரங்களில் ஒன்றான லட்சுமி தேவியின் அவதாரம் என்பதனால் கருப்ப சுவாமியையும் தேவகணமாக கிராம மக்கள் கருதியதில் வியப்பு இல்லை தமிழ்நாட்டு கிராமங்களில் சாதாரணமாக கருப்ப சுவாமி ஆலயம் இல்லாத ஊரே கிடையாது அங்கெல்லாம் அவரை ஊர்காவல் தெய்வமாக போற்றி வணங்குகிறார்கள் ஆனால் கருப்ப சுவாமியை சிங்கப்பூர் மலேசியா போன்ற இடங்களில் உள்ளவர்கள் ஒரு தெய்வமாகவே வணங்கி வழிபடுகிறார்கள் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆன்மீக கதைகள் சிந்தனைகள் தெரிஞ்சுக்க பகவான் சரணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் உங்களை அடுத்த நல்ல கதைகளோடு சந்திக்கிறேன்